இந்த 53 வருஷத்துல மாமி உங்களுக்கு எப்படி இருந்தாங்க, எப்படி வளர்த்தாங்க, சபையில எப்படி இருந்தாங்க, அதை சாட்சியம் சொல்லுங்க.
கர்த்தர் நல்ல மனித ஆண்டுக்காக வளர்ந்த கர்த்தர் சொல்ல ஊழியத்து பாதையில பிள்ளை பக்தியாக ஆண்டுக்காக வாழ முடியாது ஆண்டு செய்தார். குடும்ப வாழ்க்கை ஆண்டு ஆசிரித்தார். வாழ்க்கையில மேடுகள், பள்ளங்கள், நெருக்கங்கள், வியாதிகள், சோழம் வந்தாலும் கர்த்தர் எங்களை கைவிடாபடிக்கு அவர் எங்கள் குடும்ப தலைவராக இருந்து அற்புதமாக நடத்தினார்.
இந்த 53 வருஷத்துல பல விதமான பாடுகள் நடந்திருக்கும். அதுல உங்களை மறக்க முடியாத ஒரு சாட்சி என்ன மாமா?
கட்டடம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கல்யாணம் ஆன மறுநாளே எங்க மாமனார் பொண்ணு போயிட்டாரு. என்னன்னு சொல்லாம போயிட்டாரு. ஆமா, அந்த அம்மா இதுன்னு போயிட்டாரு. நான் தேடுறேன் இந்த அம்மா காணோன்ட்டு. அதெல்லாம் மறக்க முடியாத இருந்துச்சு.
ஊழியத்துல மாமா,
ஊழியத்துல ஒரு துணையா வந்தாங்க. அன்னைக்கு நெருக்கங்கள், கண்ணீர்கள், கஷ்ட நடுவில் என்னோட கூட அழுதாங்க, ஜெபித்தாங்க. ஆண்டவர் எல்லாத்துக்கும் வெற்றி தந்தார். குடும்ப வாழ்க்கை ஆசிரியத்து வந்தார்.
ஆண்டவர் 3 பிள்ளைங்களை ஆண்டவர் கொடுத்தாரு. அந்த பிள்ளைங்களை வந்து நல்ல ஊழியத்துல நடத்திருக்கீங்க. அது ரொம்ப ஒரு பெரிய பெரிய அதிசயமான ஒரு காரியம். அதை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க மாமா.
ஆண்டவர் பிள்ளைகள் கொடுத்தாரு. உள்ளத்தில் ஏவினார். பிள்ளைகளை கர்த்தர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்க முடியாது, கர்த்தர் ஏவினார். முதல் மகன் வெஸ்லி பிரபு கர்த்தர் ஊழியத்துக்கு நேரடி ஆண்டவர் இன்னொரு பேசினார். ஒப்புடுத்து ஒரு பக்கம் தான் கர்த்தருடைய காலி ஆண்டவர் அழைத்தார். அதில் ஆண்டவர் அவனுக்கு நல்ல மனைவி பிள்ளைகள் கொடுத்து அது ஹாஸ்பிட்டல் பகுதியில் ஊழியம் செய்யார். ரெண்டாம் மகனுக்கு கூட கர்த்தர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவர் அழைச்சார். அதே போல் இப்சியும் கூட ஆண்டவர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். கர்த்தர் அழைச்சி இந்த ஊழியத்தின் பாதையில குடும்பங்களை ஆமோஸ் நல்ல ஒரு மனைவி பிள்ளைகள் கொடுத்தாரு. இப்சி நல்ல அசரியா பிள்ளைகளை கற்றுக் கொடுத்தாரு. ஊழியத்தை பாதை பிள்ளைகளை அர்த்தமா நடத்தினார். அவர் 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 அழைத்த உண்மையுள்ளவர். நாங்களா வரல, என்னையும் அழைச்சது அவர் தான், அம்மாவை அழைச்சது அவர் தான். அந்த குடும்பம் அவருக்கு சேவை செய்கிறோம் மகிழ்ச்சியாக.
லாஸ்ட் ஒரே ஒரு கேள்வி மாமா. மாமியை நீங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க?
ஆண்டுல இருந்து அதிகமாக மனைவி நேசிக்கிறோம்.
மாமியை தான் நேசிக்கிறீங்க.
ஆமா,
கடைசி கொஸ்டின், 3 பிள்ளைங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு?
3 பிள்ளைங்களும் பிடிச்சிருக்கு. இதுல அதிகமாக பிடிச்சி மக சிவா.
சரிங்கம்மா, உங்க பிள்ளைங்களுக்கும் உங்க மருமகளுக்கும் உங்க மருமக்களுக்கும் வேற பிள்ளைகளுக்கும் நீங்க சொல்ற விரும்புறது என்ன?
ஆண்டு பிரியமா வாழணும், ஊழியம் செய்யணும், பரலோகத்துக்கு போகணும், அவரோட ஒரு கூட்டாக்கும்போது பரலோகத்தை ஆயத்தப்படணும். அதுதான் என்னுடைய வாஞ்சை, என்னுடைய எண்ணம்.
ஓகே.
சும்மா விளையாட்டா எடுத்தோம். போன வருஷம் ஜூலை மாசம் அப்பாவோட திருமண நாள், அப்பா அம்மாவோட திருமண நாளுக்காக விளையாட்டா எடுத்தது. அது இப்போ ஒரு சாட்சியா இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்க 3 பேரு தெரியும் இவ்வளவு நேரம். ஆனா நான் மட்டும்தான் அவர் அருளுன்னு கூப்பிடுவேன். நான் அருளையா உள்ள நுழையும் போதே, நான் அருளையா உருள்றீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் நுழையும் போதே, பா வந்தேன்னா ஒரு இல்லைன்னா ரூம்ல இருந்தானா 2 குரல் கொடுப்பா, பா பா என்ன பண்றீங்க? அம்மா இதோ வந்துட்டம்மா, இதோ வந்துட்டம்மா, இதோ வந்துட்டம்மா. நீங்களாம் நினைக்கிறீங்க நான் எங்க அப்பாவுக்கு ரொம்ப பெட்டுன்னு. இந்த 3 பேர்ல நான் தான் அதிகமா எங்க அப்பாட்ட அடி வாங்கியிருக்கேன். எங்க அப்பாட்ட நான் தான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். நான் தான் அவருக்கும் எனக்கும் சண்டை, கடைசி வரைக்கும் சண்டை நடந்தது. அவ்வளோ சண்டை. அம்மா கடுத்து அதிகமா என்கிட்ட தான் அவர் சண்டை போட்டிருப்பாரு. பேசாம இருப்பாரு, போனை கட் பண்ணுவாரு. ஆனா 2 நாளைக்கு மேல எங்க அப்பா என்னை பார்க்காம இருந்தது இல்லை, பேசாம இருந்தது இல்லை. முதல்ல காலையில எனக்கு ஃபோன் வரும் எங்க அப்பாட்ட இருந்து. 7 மணில இருந்து 7:30க்குள்ள ஒரு ஃபோன் எனக்கு வரும். முதல் வார்த்தைம்மா, பா என்னப்பா அப்படின்னு. என்னம்மா உடம்பு எப்படி இருக்கு, நீ எப்படி இருக்க? அவருக்கும் பலவீனம் இருக்குப்பா. நான் என்ன விடுங்கப்பா, நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா நானு அப்படி சொல்லி முதல்ல என்னை காலையில விசாரிக்கிற அந்த ஒரு குரலை நான் மிஸ் பண்றேன். அப்பா விசுவாசம், ஆண்டவர் மேல அவர் வச்ச விசுவாசத்துக்கு அளவே கிடையாது. பைபிள தான் நம்ம பார்த்தோம், ஆபிரகாம் விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியா எண்ணினாரு சொல்லிட்டு. எங்க அப்பா என்னென்னலாம் விசுவாசிச்சாரோ அது அவர் வாழ்க்கையில அவர் அனுபவிச்சாரு. இஸ்ரேல் தேசத்துக்கு போகணுமா, நான் போயிட்டு வர போறேம்மா, விசுவாசிச்சாரு. அவருக்கு படிப்பு கிடையாது, ஆனால் 2 முறை போயிட்டு வந்தாரு. அது அவ்வளோ பெருமையா சொல்வாரு. எதனால ஜெபம்? உடம்பு சரியில்லைன்னா எனக்கு ரொம்ப வீசிங் வரும். இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் என்னை எங்க அம்மாவை கேட்பாங்க, உங்க பொண்ணு நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. 7வது படிக்க வரைக்கும் எங்க அப்பா என்னை தூக்கிட்டு தான் இருக்காரு. என்னை தூக்கின்னு தான் நடப்பாரு, தூக்கின்னு தான் வருவாரு. என்னை நடக்க எங்க அப்பா விட்டதே கிடையாது. சைக்கிள்ல கூட்டிட்டு போனார். சைக்கிள் இருந்தா சைக்கிள்ல ஸ்கூலுக்கு, பைக் இருந்தா பைக்ல ஸ்கூலுக்கு. எந்த ஒரு விஷயம் இப்ப நான் வந்துட்டேன் அப்படின்னா எங்க அம்மாலாம் இருந்தா கூட என்னதான் முன்னாடி சீட்ல உட்கார வைப்பார். வாமா உட்காரு, என் பக்கத்துல உட்காரு, முன்னாடி அவர் தான் உட்கார வைப்பார். ஏன்னா எப்படி சொல்றது, அந்த அன்புக்கு வந்து அளவே இல்லை. எனக்கு ரொம்ப வீசிங் வரும், ரொம்ப கஷ்டப்படுவேன். அப்போ அம்மா சொல்லுவாங்க, நைட்டெல்லாம் மூச்சு விட முடியாது, கஷ்டப்படுவேன். அப்போ உட்கார வச்சு இருக்கிற எல்லா வசனத்தையும் சொல்லுவாரு. இந்த நாவு உருவாக்கும் புஸ்தகத்துல வந்து இந்த வியாதிக்கான ஜபம்னு ஒண்ணு இருக்கும். 3 பேஜ் இருக்கும். மூச்சு விடவே முடியாது. ஆனா அவர் சொல்ற வசனத்தெல்லாம் நான் சொல்லினே இருக்கணும். கரெக்டா அம்மா வந்து திருப்பி எழுப்பி திட்டுவாங்க, மணி 4:30 மணி 5 ஆகுது, அவளை ஆஸ்பத்திரி கூட்டின்னு போங்கன்னா சைக்கிள்ல உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வர. அந்த சொன்ன வார்த்தைகள் இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில அதை நான் பிரசன்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். வசனம் தான், வசனம் தான், வசனம் தான்.
அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் ரெண்டு காலில் பலவீனமா அதனால கூட்டிட்டு போகும்போதெல்லாம் வரும்போது, அம்மா இந்த கால் சீக்கிரம் சரியாகணும். ஆமாப்பா சரியாயிடும், நீங்க ஊழியத்துக்கு போகணும் இல்லம்மா. ஆமாப்பா நான் சரியாயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மறிக்கிறதுக்கு முன்பாக நான் ஈவினிங் போல ஆமோஸ் ஃபோன் பண்ணிச்சு, அப்பா கொஞ்சம் உடம்பு முடியல வான்ட்டு. நான் ஈவினிங் ஒரு 6 o'clock 5:50 அந்த மாதிரி வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் நெப்பு மூச்சு விட முடியலன்னொடனே நெப்பு வச்சுட்டு அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். பேசும்போது அம்மா கொஞ்சம் சிக்கா இருக்கிறதுனால, அப்பா இந்த இருங்க பார்த்தா வரேன்னு சொல்லிட்டு நேரா அம்மா கிட்ட ஓடியாந்து பேசினேன். கூப்பிட்டாரு, இங்க வா, என் பக்கத்துல உட்காரு, இங்க உட்காரு. எனக்கு அவர் இறந்து போவாருன்னு எனக்கு தெரியாது. உட்காரு, இங்க வா, இங்க உட்காரு, நீ ஏன் அங்க போய் உட்காந்துருக்க, இங்க வா சொல்லிட்டு அவரு நைட்லாம் உடம்பு அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. சொல்லிட்டு சொன்னாரு, எனக்கு ஜோம் பண்ண. கடைசியா நான் அவருக்கு ஜோம் பண்ணிட்டு போனேன். தலையில கை வச்சு, பா ஜீவ சுவாசத்தை தரேன்னு சொன்னீங்களே, உங்க சுவாசம் ஒவ்வொரு அவங்களில போட்டும்பா அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ணிட்டு அவருக்கு தலையை வாரிட்டு, எப்போ போனாலும் எங்க அம்மாக்கும் எங்க அப்பாவுக்கும் நான் முத்தம் கொடுத்துட்டு தான் போவேன். அது அவருக்கு அவ்வளோ இஷ்டம். கொடுக்காம என்னைக்காச்சும் அவசரமா போனா எட்டி பாப்பாரு, என்ன அப்படின்னுவாரு. ஓடி வருவேன், ஏன்னா புரிஞ்சுக்குவேன். அப்போ அம்மா படுத்திருக்கா பாரு, அம்மாக்கு போய் ஜோம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ண சொன்னாரு. ஒரு தடவை 10th exam எழுதுறப்போ, பப்ளிக் எக்ஸாம் எழுத போறேன், கூப்பிட்டாரு. எக்ஸாம் எழுத போகும்போது கடைசி எக்ஸாம், இங்க வா எக்ஸாம் போறல ஜோம் பண்ற வா அப்படின்னு நான் தலையெல்லாம் கலைச்சி விட்டுருவாரு ஜோம் பண்றதுல. அப்போ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாரு. பா நான் நர்ஸா ஆகணும்னு எனக்கு ஆசை, அதனால என்ன சார் போ ஃபெயில் ஆயிடுவ போ அப்படின்னு அனுப்பிச்சாரு. நிஜமா ஃபெயிலே ஆயிட்டேன் சோசியல்ல. வந்தேன் எக்ஸாம்ல பாதியில் வந்துட்டேன். என்ன வந்துட்டாமா, அதான் அவர் ஃபெயில் ஆயிட்டு வந்துட்டாரு, என்ன எக்ஸாம் எழுதுறது போங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஃபெயில். அவர் என்ன சொல்றாரு, அதே மாதிரி +2 எக்ஸாம் வந்துச்சு. இப்ப கேக்குறாரு ஜோம் பண்ணும்போது கடைசி எக்ஸாம் என்னவாப்பா, ஐயோ ஊழியத்துக்கு போறேன் நானு, எனக்கு அழைப்பே இல்லை. அவர் எங்க எடுத்து சொல்லி அடுத்த அட்டம் நான் எழுதணுமே, அதனால அப்படி சோத்திரம் ஐயா நான் ஊழியத்துக்கு போறேன் பாஸ்டர் ஐயா ஜோமனி அனுப்புங்க. கர்த்தர் கிருபையில ரிசல்ட் வரத்துக்குள்ளே எடுத்துன்னு போய் சேர்த்துட்டாரு பைபிள் காலேஜ்ல. நாங்க நேர்ல போய் சேர்த்துட்டேன். அங்க போனா ஊழியக்காரங்க கேட்கறாங்க, என்ன அழைப்பு என்ன வசனம் எதுவுமே இல்லை. எங்க அப்பா எடுத்துன்னு வந்து சேர்த்தாரு, போடு உபவாசம். இப்படிதான் மெசேஜ் தெரு பிரசங்கம். நீங்க சொன்னா நம்புறீங்களா, 12 வயசுல இருந்து மைக்கு பிடிச்சி தெரு பேசுறதை எங்களை பேச வச்சாரு. பேசின வேற திட்டு வேற விழும், நீ இப்படி பேசுற இப்படி பேசு, வசனம் தெரியாது உனக்கு, நீ ஜபம் இல்லை உன்கிட்ட, சோத்திர சொல்லு சோத்திர சொல்லு. இன்ன வரைக்குமே நான் ஆலப்பாக்கத்துல தெரு பிரசங்கம் சொன்னா கடைசியா உங்களுக்கு 24 மணி நேரம் ஜெபிக்கப்படும் மாரநாத சபை கரையாஞ்சாவடிக்கு வாருங்கள் தான் ஆலப்பாக்கத்துல சொல்லுவேன். எங்க சர்ச்சு பசங்களாம் என்ன திட்டுவாங்க, அக்கா ஆலப்பாக்கத்துக்கு வாங்க, உங்க சபைக்கு சபை இன்னும் கரையாஞ்சாவடிக்கே சொல்லின்னு இருக்கிறீங்க. நிறைய முறை எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கியிருக்கேன். நம்ம அட்ரஸ் சொல்லாம என்ன கரையாஞ்சாவடி ஆலப்பாக்கம் வாங்க சொல்லாம கரையாஞ்சாவடி அட்ரஸ் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வசனத்தை சொல்லி சொல்லி உபதேசம் சொல்லி சொல்லி வார்த்தையை சொல்லி சொல்லி இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க, ரொம்ப அன்பு.
அந்த அன்புக்கு அளவே இல்லை. கோவம் கொஞ்ச நேரம் தான். நான் நிறைய தூரம் இங்க சபையில இருந்து சில பேர் போனவங்களை பார்த்தோம்லாம் சொல்லிக்க, எங்க அப்பா கொஞ்ச நேரம் தான் கோவப்படுவாரு, ஆனா அவரை மாதிரி அன்பானவங்க யாருமே கிடையாது. ஒரு தடவை நான் எங்க அப்பா ரொம்ப இஷ்டம், 2010ல இந்த கால்ல ஒரு சர்ஜரி நடந்துச்சு. அப்போ எங்க அப்பா எங்க அப்பானோடனே இவர் சொன்னாரு என்னை பார்த்து, நீ உங்க அப்பா அப்பான்னு சொல்றல்ல, அப்போ நீ போய் உங்க அப்பாட்ட கேளு, அம்மாவை பிடிக்குமா என்ன பிடிக்குமா நீ போய் கேளு அப்படின்னாரு. நான் உடனே சொன்னேன், நான் போய் கண்டிப்பா கேட்பேன், எங்க அப்பா என்னதான் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டல் இருக்காரு, நான் போய் கேட்கிறேன், பா உங்களுக்கு என்ன பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா? அம்மா எனக்கு அம்மா தாம்மா பிடிக்கும் அப்படின்ட்டாரு பொசுக்குன்னு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஐயோ அப்புறம் தான் நினைச்சு எனக்கு நான் கத்துக்கிட்டேன் அவர்கிட்ட, முதல்ல நம்ம கணவரை தான் நேசிக்கணும், அது மாதிரிதான் அப்புறமா தான் மத்தவங்களை நேசிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு காரியமும் அழகா ஊழியக்காரங்களுக்கு சின்ன வயசுல எங்க கையில கொடுத்து, ஊழியக்காரங்க யாரா வந்தா நீ காணிக்கை கொடு, அவங்கள வெறுமையா அனுப்பக்கூடாது. 100 ரூபாய் கொடுத்தா எதுக்கு 100 ரூபாய்? அவர் இல்லாதப்ப நாங்க கொஞ்சமா கொடுத்தோம்னா எதுக்கு 100 ரூபாய்? அந்த மனுஷன் அதை வச்சு என்ன பண்ணுவார்? இன்னும் கொடுக்கணும். வர ஊழியக்காரங்க யாருமே வெறுமையா இங்க இருந்து போனதே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அவர் பார்த்தது ஆண்டவரை தான், எங்களுக்கு காமிச்சு கொடுத்தது ஆண்டவரை தான். நீங்க நினைக்கிறீங்க எங்க அப்பா இவ்வளவு பெரிய பில்டிங்கு, காரு, நிறைய பிள்ளைங்களுக்கு சொத்து, கண்டிப்பா கிடையவே கிடையாது. எங்களுக்கு சொத்துன்னு கொடுத்தது பைபிளை மட்டும் தான் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஏதோ இடம்லாம் என் பிரபுக்கு நிறைய இடம் வாங்கி போட்டுக்கிறாரு, ஆமோஸ்க்கு எனக்கு ஒரே பொண்ணு நிறைய, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் எங்களுக்கு கொடுத்த ஒரே சொத்து கர்த்தருடைய வேதம் மாத்திரம்தான். ஆனா நான் ரொம்ப அப்பாவை மிஸ் பண்றேன். என்னால இங்க எல்லாரையும் பாக்குறோம், எல்லாரும் இங்க இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே எல்லாம் அப்படியே மனசு கொஞ்சம் இருக்கு. ஆனா வீட்டுக்கு போனேன்னா நான் எப்படி எங்க அப்பாவை நான் என்னென்ன விதத்துல ஒரு கவலை ஒரு பிரச்சனாலும் உடனே அப்பா போன்மா அதுக்கு ஏத்த வசனத்தை சொல்வாரு, ஏத்த வார்த்தையை சொல்வார். அந்த சமைக்கிறதுக்கு ஏற்ற வார்த்தை அவர்கிட்ட இருந்தா வரும். அவ்வளவு அழகான வார்த்தையில கொடுத்து எங்களை தேற்றினவரை நாங்க மிஸ் பண்றோம். எங்களுக்காகவும் அம்மாக்காகவும் எங்க அண்ணனுங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் எங்க கணவருக்காக ஜெபித்துக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நெஞ்சே நீ கலங்காதே, சீயோன் மலையில் ரட்சகனை மறவாதே. நான் என் செய்வேன் என்று நெஞ்சே நீ கலங்காதே. வஞ்சற்பாகை செய்தாலும் வாராவீனை பெய்தாலும் நெஞ்சே நீ கலங்காதே.